தமிழகம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் முப்பத்தி ஏழு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த N R Elango, Kanimozhi Somu, Tiruchi Siva, Thambidurai, G K Vasan, Selvarasu ஆகிய ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இதேபோல மகாராஷ்டிரா, ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மேலும் ஒன்பது மாநிலங்களில் இருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்து ஓரு உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் ஏப்ரல் மாதம் முடிவடைகிறது. அந்த இடங்களை நிரப்புவதற்கான தேர்தல் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தற்போதைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் திமுக நான்கு மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களையும் அதிமுக இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களையும் தேர்வு செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.